இஸ்லாமிய தீவிரவாதம் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து கடும் கருத்து. colombo இல் கலபொட அத்தேஞானசார தேரர் நடத்திய ஊடக சந்திப்பில் பல்வேறு சமூக, அரசியல் மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகள் குறித்து தீவிரமான கருத்துக்களை தெரிவித்தார்.
ඒගොල්ලෝ හිරිකිතයක් නැතුව ඉන්නවා ආණ්ඩුවත් එක්ක. මේ ඒ කියන්නේ තුන්සියයක් විතර මරපු කට්ටියගේ ටීම් එක. ලැජ්ජ නැද්ද? දැන් පද්මෙත් එක්ක ඉන්න නිලියෝ ගැන හොයනවා. මට නම් විලි ලැජ්ජයි.
முகத்தை மூடிக்கொள்ளுதல் மற்றும் கல்வி நிலையங்கள். தேரர் பாடசாலைகளில் மாணவர்கள் முகத்தை மூடிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டாலும் ஆசிரியர்களுக்கு அதே அனுமதி மறக்கப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். இது ஒரு பெரிய சிக்கலாக உள்ளது என்றும் இது ஒரு மத பிரச்சினை அல்ல என்றும் கூறினார். இந்த நடைமுறையை இடைநிறுத்த வேண்டும் என்று கோரினார். இஸ்லாமிய தீவிரவாதம் குறித்து அரசை சவால் செய்தல். தேரர் தனது பேச்சின் பெரும்பகுதியை இஸ்லாமிய தீவிரவாதம் மற்றும் அதன் இலங்கையில் செயல்படும் விதம் குறித்தும் கவனம் செலுத்தினார். ஜமத்துல் இஸ்லாமிய மற்றும் சஹாரா இஸ்லாம் போன்ற அமைப்புகள் இலங்கையில் இன்னும் செயல்படுவதாகவும் நாற்பத்தொரு நாட்கள் ஆயுத பயிற்சி வழங்கியதாகவும் குறிப்பிட்டார். இவை இஸ்லாமிய அரசு உடன் இணைக்கப்பட்ட பயிற்சிகள் என்று அவர் குற்றம் சாட்டினார். இத்தகைய தீவிரவாத தாக்குதல்களுக்கு புலனாய்வு பிரிவுகளின் பலவீனமே காரணம் என்று தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தில் இந்த குழுக்களின் செல்வாக்கு இருப்பதாக கூறி இவர்கள் அனைவரும் அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்றார். ஜமாத்துல் இஸ்லாமியுடன் ஒத்துழைக்கும் ஒரு அரசு என்ன ஆகும் என்று கேட்டார். இந்த விஷயங்கள் குறித்து எவருடனும் விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் தொடர்புடைய தகவல்களுடன் அரசாங்கத்தை சவால் செய்வதாகவும் கூறினார். மத மற்றும் கலாச்சார பிரச்சனைகள். தேரர் பின்வரும் பிரச்சனைகளையும் எடுத்துக் காட்டினார். பல இடங்களில் பௌத்த சக்தியை அளிக்க முயற்சிகள் நடந்துள்ளன என்றும் குற்றம் சாட்டினார். மட்டக்களப்பில் உள்ள ஹிஸ்புல்லா நடத்தும் பல்கலைக்கழகத்தை அரசு பறிமுதல் செய்ய வேண்டும் என்று கோரினார். தெமட்டகொட பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட புத்தக கடைக்கு colombo புத்தக கண்காட்சியில் முதன்முறையாக இடம் வழங்கப்பட்டதை எதிர்த்தார். பத்மா நாடகத்தில் நடித்த நடிகைகள் குறித்து கடுமையான கருத்துக்களை தெரிவித்து அவர்கள் அடையாளம் காணப்பட்டதால் அடுத்த ஆண்டும் அதே நடிகர்கள் தொடர்வார்களா என்று கேட்டார். இத்தகைய முட்டாள்தனமான செயல்களை நிறுத்த புலனாய்வு பிரிவு மற்றும் காவல்துறை என்ன செய்கின்றது என்று வினாவினார். தனது பேச்சின் முடிவில் தேரர் தாம் கொண்டு வந்த தகவல்களை வெளிப்படுத்தியதற்காக தான் ஒன்பது மாதம் சிறையில் அடைக்கப்பட்டதாக கூறினார். அவர் மேற்கோளிட்ட குறிப்பிட்ட அறிக்கைகள் மற்றும் நிகழ்வுகளை உறுதிப்படுத்த ஆதாரங்கள் தேவை.